விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நிரஞ்சன் குமார் என்ற ஒரு பத்திரிகையாளன் என்ற போர்வையில் ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு அறிவாலய கொத்தடிமை நாய் டெல்லியில் இருந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து விட்டு கார்ல வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப அவர் முகத்தை துடைக்கிறாரு. அந்த 2 செகண்ட் கிளிப்ப ஸ்லோ மோஷன்ல போட்டு முகத்தை மூடிக்கிட்டு போறாரு. இப்படி ஒரு விஷயத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுக்கி பைய ஒரு வீடியோ போட, அந்த பொறுக்கி பைய போட்ட வீடியோவை இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் இருக்குல்ல, அறிவாலயத்தினுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய எச்சை ஊடகங்கள் அந்த செய்தியை திருத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து விட்டு முகத்தை மூடிக்கிட்டு போனாருன்னு இவன் நியூஸ் போடுறான். அதற்கு விளக்கம் கேட்டு, அதாவது எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டு போறாரு, முகம் தொடச்சிட்டு அவரு போனாரு, அந்த விஷயத்த முகத்தை மூடிக்கிட்டு போனாருன்னு நீ திருச்சி வீடியோ வெளியிடுற அப்படின்னு சொல்லி நீ அவதூறு பரப்பிருக்க அப்படின்னு சொல்லி அதிமுக வழக்கறிஞர் அணியின் சார்புல அவருக்கு, அதாவது அந்த நிரஞ்சன் குமார் என்ற அறிவாலய கொத்தடிமை நாய்க்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸுக்கு எங்கேயோ கடந்த இந்த சென்னை பிரஸ் கிளப்ல இருப்பானுங்கல்ல அந்த பொறுக்கி பயலுக, நாங்களெல்லாம் ஊடகவாதிகள், நாங்களெல்லாம் பத்திரிகைக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயத்தினுடைய கக்குசை கழுவக்கூடிய அந்த ஊடக பொறுக்கிகள் நேத்து என்ன ஒரு கண்டன அறிக்கை விட்டுருக்கானுங்கனாக்க, அதிமுக தரப்பு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவதன் மூலமாக அந்த நிரஞ்சன் குமாரை மிரட்டுது அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் மன்றம் ஒரு எக்ஸ் வலைதளத்துல ஒரு ட்வீட்டை போடுறான். நான் என்ன கேக்குறேன்னாக்க, அவரு ஒரு அவதூறு பரப்புறாரு நிரஞ்சன் குமார், அதற்கு விளக்கம் கேட்டு அதிமுக தரப்புல வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. அப்ப அந்த நிரஞ்சன் குமார் அதற்குரிய விளக்கத்தை கொடுக்க போறாரு. நீ எங்க இடையில இருந்து வந்த, நீ எங்க பத்திரிகையாளர் என்ற பொருளை நீ என்ன இங்க வந்து பேசிட்டு இருக்க? சரிங்க, அதே அறிவாலய ஏட்டையா உங்களெல்லாம் பார்த்து ரெட் லைட் மீடியா, நீங்க எல்லாம் விபச்சாரம் பண்றவங்களுக்கு சமன் சொன்னார்ல, அப்ப அந்த RS பாரதிக்கு எதிராக இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் பேசணுதா? அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பின உடனே நீங்க தைய தக்கான்னு குதிக்கிறீங்க. விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புனாக்க ஆமாங்க நான் பண்ண பண்ணலன்னு அவர் விளக்கம் கொடுக்க போறாரு. பத்திரிகையாளர் மன்றம் நீ ஏன் உள்ள வந்து போடுற? சரி, இவர் வந்து பத்திரிகையாளர், அந்த நிரஞ்சன் குமார் பத்திரிகையாளர்னு சொல்ற, அவன் ஒரு யூடியூபர், அவன் பத்திரிகையாளர் இப்ப நீ சொல்ற. அப்ப சவுக்கு சங்கரை மட்டும் நீ ஏன் பத்திரிகையாளர் ஒத்துக்க மாட்டேங்கிற? ஏன் சவுக்கு சங்கரை நீ யூடியூபர்னு சொல்ற? அப்ப இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் முழுக்க முழுக்க திமுகவுடைய கொத்தடிமை கூட்டங்களால் நிரம்பி வழிகிறது. அதனாலதான் இன்னைக்கு நிர்மல் குமார் ஒரு அவதூறு பரப்புறான். அந்த அவதூறுக்கு விளக்கம் கேட்டு அதிமுக தரப்பிலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. அவர்கள் நோட்டீஸ் அனுப்புனாக்க அந்த நிரஞ்சன் குமார் என்ன சொல்ல போறான்? ஆமா இல்லன்னு அவன் சொல்ல போறான், அவன் பதில் சொல்ல போறான். நீ எதுக்கு வந்து குறுக்க பாயிற? அப்ப நீ வந்து குறுக்க பாயிரல, நீ எவங்கிட்ட எலும்பு துண்டை பொறுக்கிட்டு இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிற? அப்ப நீ தினகரன் அலுவலகத்தை எரித்த திமுகவுக்கு ஆதரவாக நீ இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க. திமுகவினர் அந்த தினகரன் அலுவலகத்தை சூறையாடுனாங்களே, அப்ப இந்த பத்திரிகையாளர் மன்றம் எல்லாம் எங்க போச்சு? உன்னை ரெட் லைட் ஏரியான்னு சொன்னானே, அப்ப இந்த பத்திரிகையாளர் மன்றம் எல்லாம் எங்க போச்சு? அதனாலதான் சொல்றோம், அண்ணன் நயினார் சொன்னார் இல்ல, இந்த தொழிலுக்கு நீங்க வேற ஏதாவது தொழில் பார்க்கலான்னு, அதை இன்றைக்கு நீங்கள் நிரூபித்திருக்கிறாங்க. சட்டப்படி அதிமுக நோட்டீஸ் அனுப்பியிருக்குங்க, அதுக்கு உண்டா இல்லையான்னு அந்த நிரஞ்சன் குமார் அவன் பதில் சொல்ல போறான். நீ குள்ள வந்து பாயாத, நீ பத்திரிகையாளர்னா நடுநிலையா செய்தி போடு.
அதிமுக ஆட்சி காலத்திலேயே அதிமுகவுக்கு எதிராக பேசின, இப்ப திமுக ஆட்சி காலத்திலேயே நீ அதிமுகவுக்கு எதிராக தான் பேசுற. இங்க கிட்னி திருநானுங்களே திமுக காரங்களே, அதை எத்தனை பேர் நீங்க விமர்சிச்சீங்க? எத்தனை பத்திரிகையாளர் மன்றம் அதை முக்கிய செய்தியாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு அளவுல அல்லது தேசிய அளவுல நீங்கள் ஒரு விவாத பொருளா மாத்துனீங்க? அப்ப தொடர்ச்சியாக ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு நீ எல்லாம் பத்திரிகையாளர் மன்றம் வச்சிருக்கிற, நான்லாம் பத்திரிகையாளன், பத்திரிகையாளருக்கு ஏதேனும் ஆபத்துனா நாங்கள் முன்னாடி வந்து நிப்போன்றத பிம்பத்தை முதல்ல தூக்கி போடு. நீங்கள் எல்லாம் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பத்திரிகை தொழிலை விட்டுட்டு வேற ஏதாவது தொழில் செய்ய போங்கடா. நன்றி.